பட்டையை தீட்டுவது ஒரு வேலை இல்லை, அது ஒரு பழக்கம். கத்தி கூர்மை இல்லையெனில் வெட்டாது, மனம் தெளிவில்லையெனில் வாழ்க்கை முன்னேறாது. பாபாஜி சொல்கிறார், வெளியிலுள்ள உலகை மாற்ற முயற்சிப்பதற்கு முன் உள்ளே இருக்கும் புத்தியை தீட்டு. நீ தினமும் ஒரே தவறைச் செய்கிறாயா? அது உன் பட்டை மங்கியது என்பதற்குச் சாட்சி. நீ எளிதில் கோபப்படுகிறாயா? உன் எண்ணத்தை தீட்டவில்லை. நீ சோம்பலாகிறாயா? உன் இலக்கை தீட்டவில்லை. பட்டையை தீட்டுவது என்றால் புத்தகம் படிப்பது மட்டுமல்ல, உன்னை பற்றி நீ நேர்மையாக சிந்திப்பது. எங்கே நான் தவறினேன்? இந்த ஒரு கேள்வியே மிகப்பெரிய தீட்டல். பாபாஜி கூறுகிறார், வலியிலிருந்து கற்றுக்கொள், அப்போதுதான் வலி உன் ஆசானாக மாறும். யாராவது உன்னை இகழ்ந்தால் அவர்களை வெட்டாதே, உன் பொறுமையை தீட்டு. யாராவது உன்னை தள்ளினால் அவர்களை தள்ளாதே, உன் உறுதியை தீட்டு. ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக உன்னை தீட்டிக் கொண்டே இரு. அப்போது ஒரு நாள் உலகம் உன்னை அடையாளம் காணும். பாபாஜியின் கடைசி வார்த்தை, நீ பட்டையை தீட்டினால் வெற்றி தானாக உன் வழியை தேடி வரும். இன்றே தொடங்கு. உன்னை தீட்டு, உன் வாழ்க்கையை மாற்று. ஜெய் ஓம் கிரியா Babaji நமா.